அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே அமாவாசை நாள் அப்படிங்கிறது நம்ம முன்னோருடைய வழிபாட்டிற்கு ஏற்ற நாளுங்க. இந்த நாளில் முன்னோருக்கு நம்ம ஏதாவது வழிபாடு செய்யணும், பரிகாரம் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த அமாவாசை நாளில் செய்யலாம். அதிலும் குறிப்பிட்டு இந்த மாதம் வரக்கூடிய அமாவாசை ரொம்பவே முக்கியமானதாக அமையுது. ஏன் அப்படின்னு கேட்கும்போது 2024ஆம் ஆண்டிற்கான இந்த சூரிய கிரகணமும் இந்த அமாவாசை அன்னைக்கு தான் வருது. அதாவது சோமவார அமாவாசை அன்னைக்கு சூரிய கிரகணம் வர்றது ரொம்பவே விசேஷமானது அப்படின்னு சொல்கிறாங்க. பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு சைத்திர அமாவாசை அப்படின்னு ஒரு பெயர் இருக்குது. இந்த நாளில் நாம் அன்னதானம் வழங்குவது தொழில் வேலையில் அதிக முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னும், அதிக வேலை வாய்ப்புகளை நமக்கு கொடுக்கும் அப்படின்னும், தடைகள் இருக்குது அப்படின்னா அந்த தடைகள் விலகி போகும் என்றும், இந்த நாளில் குறைந்தபட்சம் 2 நபர்களுக்காவது அன்னதானம் வழங்குவது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தினத்தில் கிரகணம் அப்படின்னு சொல்கிறதால இந்த நாளில் நாம் என்னெல்லாம் செய்யலாம், எந்த தெய்வத்தை வழிபட்டால் நம்மளுடைய விருப்பங்கள் நிறைவேறும், மேலும் இந்த அமாவாசை நாளில் வரக்கூடிய இந்த சோமவார நாளில் வரக்கூடிய கிரகணத்தால் என்ன வித மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, நாம் என்னெல்லாம் செய்து வழிபடலாம் அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் கிரகணத்தோட பற்றிய கருத்துக்களும் சொல்கிறதால உங்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த அமாவாசையில் இப்படி வழிபட்டால் நல்லது அப்படின்னு உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பார்த்துட்டு இருக்கிற எல்லா வீடியோக்கள்லையுமே வரக்கூடிய ராசி பலன்கள் எல்லாமே பொதுப்படையான ராசி பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகம் பார்த்தா தான் உங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி வளருது எப்படிங்கிறது எல்லாமே தெரியும். அப்படி பார்க்கக்கூடிய ஜோதிடர் உண்மையான ஜோதிடராக இருக்கணும், எல்லாமே தெரிஞ்ச ஜோதிடராக இருக்கணும். நிறைய பிரபலங்களுக்கு ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஒரு பிஸியான ஜோதிடரோட நம்பர் நான் வந்து உங்களுக்கு தரேன். இவர் வந்து நிறைய ஆக்டர் அண்ட் ஆக்டர்ஸ்க்கு பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பொலிட்டிக்கலாக, அதாவது அரசியல்வாதிகளுக்கும் பார்க்குறாரு. இவர் பார்க்கக்கூடிய எல்லாமே பெரிய ஆள்கள் தான். ஸோ விஐபி ஜோதிடர் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ உங்களுக்கு டைம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய ராசி பலனை தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவர் பிஸியாக இல்லை அப்படின்னா கால் அட்டன் பண்ணி பேசுவார். இதுதான் நம்பர், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்மளுடைய நேயர்களே நிறைய பேர் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்டு நல்லபடியாக இருக்காங்க. உங்களுக்கும் இது போல் பலன்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். நாம் இப்போது சூரிய கிரகணத்தை பற்றி பார்த்துட்டு இருக்குங்க. அதாவது 2024ஆம் ஆண்டில் வரக்கூடிய முதல் சூரிய கிரகணம். இந்த சூரிய கிரகணமானது சோமவார அமாவாசை அன்னைக்கே வரதால இது ரொம்பவே விசேஷமானது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் இந்த பங்குனி மாத சோமவார அமாவாசை அப்படின்னு பார்க்கும்போது சோமவாரம் அப்படின்னு சொன்னால் திங்கட்கிழமை, அதாவது திங்கட்கிழமையில் வரக்கூடிய அமாவாசையை தான் சோமவார அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். முன்னோருடைய வழிபாட்டிற்கு உரிய இந்த அமாவாசை திங்கள் மற்றும் சனிக்கிழமைகளில் வந்தது அப்படின்னா அது அதிகமான முக்கியத்துவமாக கருதப்படுவது வழக்கம்தான். அதாவது அமாவாசை நாள் சனிக்கிழமையில் வந்தாலும் திங்கட்கிழமையில் வந்தாலும் ரொம்பவே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சோமவார அமாவாசை அப்படிங்கிறது இந்து மதத்தில் மிகவும் முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் புனித நீராடுவது, விரதம் இருப்பது, மகாவிஷ்ணுவை வழிபட்டு முன்னோர்களை வழிபட்டு தர்ப்பணம் கொடுப்பது இவையெல்லாம் மிகவும் உயர்வான புண்ணிய பலன்களை தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் இந்த ஆண்டு பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை சோமவார அமாவாசையாகவும் அதுவும் சூரிய கிரகணம் நிகழக்கூடிய நேரத்திலும் வருது. இதனால் இந்த நாள் கூடுதல் சிறப்பு, அரிதான நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசை அப்படின்னு பார்க்கும்போது ஏப்ரல் 8ஆம் தேதியான திங்கட்கிழமை வருது. அன்றைய தினம் அதிகாலை 2:55 மணிக்கு துவங்கி ஏப்ரல் 9ஆம் தேதி அதிகாலை 12:36 மணி வரை இந்த அமாவாசை திதி இருக்கும். அதே சமயம் ஏப்ரல் 8ஆம் தேதி 9:12 மணிக்கு துவங்கி ஏப்ரல் 9ஆம் தேதி அதிகாலை 2:22 மணி வரையிலும் சூரிய கிரகணம் நிகழ இருக்குங்க. முழு சூரிய கிரகணமாக இது நிகழ இருக்கு. இந்த கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது அப்படின்னு ஜோதிட ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இது மிகவும் அரிதான நிகழ்வு அப்படின்னும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் சொல்றாங்க. மிகவும் நீண்ட சூரிய கிரகணமாக இந்த கிரகணம் நிகழ இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அன்றைய தினம் பகல் வேளையில வானம் இருள் சூழ்ந்ததாக இருக்கும் எனவும் அறிவியலாளர்களால் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் சோமவார அமாவாசையில் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வழிபட்டு விரதம் இருப்பது வழக்கம். இந்த நாளில் சில முக்கியமான விசேஷங்களை நாம் விஷயங்களை கடைபிடிக்க வேண்டியது ரொம்பவே அவசியமானதாக இருக்கிறது என்றே சொல்லலாம். அதே போல் நம்ம முன்னோர்களுக்கு உணவு, நீர் உள்ளிட்டவைகளை படைத்து வழிபடலாம். முன்னோர்களை வழிபட்டு அவர்களுடைய பெயரால் தானங்கள் வழங்கினோம் அப்படின்னா பித்ரு தோஷத்தில் இருந்து விடுபட முடியும் என்பது தான் நம்பிக்கை. இந்த நாளில் அசைவம் மறந்து கூட சாப்பிடவே கூடாதுங்க. சாதாரணமாகவே அமாவாசை நாளில் அசைவம் சாப்பிடுவதை நாம் தவிர்க்கிறது தான் வழக்கம், அதுதான் நல்லதும் கூட. அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசையானது சூரிய கிரகணத்தோடு வர்றதால அசைவம் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. மதுபானங்கள் சாப்பிடுவதையும் தவிர்க்கிறது மிகவும் நல்லது. இந்த நாளில் உளுந்து, முள்ளங்கி போன்றவற்றை உண்பதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு உரிய பித்ரு கடன்களை செலுத்திய பிறகே வழக்கமான இறை வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
அமாவாசை அன்னைக்கு மற்றவர்களிடம் கோபப்படுவதையும் வாக்குவாதம் செய்வதையும் தவிர்க்கிறது நல்லதுங்க. சாதாரணமாகவே இந்த அமாவாசை நாட்களில் நம்மளுடைய மனநிலையில் சற்று குழப்பம் இருக்கும், பதட்டம் இருக்கும், அதிகமாக கோவப்படுவாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதனால தான் அமாவாசை நாட்களில் சுபகாரியங்கள் செய்யறதையே தடுப்பாங்க. அதே போல் இந்த நாளில் நாம் அனாவசியமான விஷயங்களை தவிர்க்கிறது, வாக்குவாதம் செய்கிறத தவிர்க்கிறது நல்லது. இந்த நாளில் சிவ பார்வதியை வழிபட்டு சிவனுக்கு பஞ்சாமிர்தம் படைத்து வழிபாடு செய்வது மிகவும் நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் அரச மரத்தை 7 முறை வலம் வந்து வணங்கினோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் 7 முறை வலம் வந்து வணங்கி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். காலையில் தண்ணீரில் கருப்பு எள் கலந்து தென் திசை நோக்கி நம்மளுடைய முன்னோர்களுக்கு வணங்கலாம். மேலும் இவ்வாறு நம்ம செய்வதால் சிவன், மகாலட்சுமி மற்றும் சனி பகவானுடைய அருளும் நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஜோதிட ரீதியாக மிக அரிதாக இந்திர யோகம் இந்த சோமவார அமாவாசை நாளில் உருவாவதால இந்த நாள் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுதுங்க. இந்த நாளில் பெருமாளை வழிபட்டா வாழ்க்கையில தற்போது சந்தித்து வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகள்ல இருந்தும் விடுபட முடியும். பல ஆண்டுகளுக்கு பிறகு பங்குனி மாத அமாவாசை தினத்துல இந்த இந்திர யோகம் வருது. இந்த இந்திர யோகமானது ஏப்ரல் 8ஆம் தேதி மாலை 6:14 மணிக்கு வரை 6:14 மணி வரையும் இருக்கும். இந்த நேரத்தில் வழிபாடுகள், சுப நிகழ்ச்சிகள் ஆகியவற்றை நடத்துவது ரொம்ப சிறப்பு என்றும் சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுக்கு உரிய சோமவாரத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை என்பதால் இந்த நாளில் நடக்கக்கூடிய கிரகணம் மற்றும் இந்திர யோக நேரத்தில் சிவனை வழிபட்டோம் அப்படின்னா விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். ருத்ர அபிஷேகம் செய்வது, சிவனையும் பார்வதியும் இந்த ருத்ராபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது இவையெல்லாம் ரொம்பவே சிறப்பாக சொல்லப்படுகிறதுங்க. அதனால் நீங்களும் இது போல் இந்த அமாவாசை மற்றும் சூரிய கிரகண நாளில் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் மிகவும் நன்மையே உண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசை நாளில் நாம் என்ன விஷயங்கள்லாம் செய்யணும், என்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு தெரிந்து அதன்படி நாம் நடந்து கொள்வது மிகவும் நல்லது. பொதுவாகவே கிரகணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அந்த நாளில் அந்த கதிர்வீச்சு நம்மை தாக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த காலகட்டத்தில் சாதாரணமாகவே நாம் வெளியில் வராமல் இருக்கிறது நல்லது. அதிலும் குறிப்பிட்டு குழந்தைகளும் கர்ப்பிணி பெண்களும் வெளியில் வராமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. நோய்வாய்ப்பட்டவர்களும் வெளியில் வராமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கர்ப்பிணி பெண்கள் வெளியில் வரும்போது அந்த சிசுவிற்கு ஆபத்து ஏற்படலாம் என்பதற்காக இப்படி சொல்லப்படுது.
கிரகண காலம் அப்படிங்கிறது சூரிய கிரகணம் நிகழக்கூடிய காலம் அப்படின்னு இந்துக்களுடைய கலாச்சாரத்தில் ரொம்பவே முக்கியமாக பார்க்குறாங்க. குறிப்பாக இந்த கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது பிரபஞ்ச சக்திகளின் மீது ஏற்படுத்தக்கூடிய ஒரு தாக்கமாகவே கருதப்படுது. இதனால தான் கிரகண காலத்தில் மக்கள் உணவு எதுவும் உண்ணாமல் விரதம் இருந்து புனித நதிகளில் நீராடி பிரார்த்தனைகள் செய்து வழிபாடுகள் செய்து கிரகணத்தால் ஏற்படக்கூடிய எதிர்மறை பாதிப்புகளை குறைக்க முயற்சி செய்யுது. சந்திர கிரகணத்தை விட சூரிய கிரகணத்தை மிகவும் ஆபத்தான காலமாக மக்கள் கருதுறாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இந்த சூரிய கிரகணத்தை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.